Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
Welcome you all to FIBA Asia Cup Qualifiers Men, November twenty-second and twenty-fifth at Nehru Indoor Stadium, Chennai. Entry free.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
அந்தப்புறம் சேவைக்கு செய்ய வந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து தமிழங்கள் இனம். யாரை பார்த்து பயப்படுறீங்க?
நம்ம ஒரு மீட்டிங்ல ஒரே மேடையை பகிர்ந்துக்கிறோம்.
நாங்க அதாவது
அதுல பேசிய விஷயங்களை எல்லாம் madhuvanthi ஏற்கிறாங்களான்னு கேட்கணும்ல.
இல்ல, சில விஷயங்கள் நான் ஏத்துக்கல தான்.
எதெல்லாம்
கண்டிப்பா கஸ்தூரி பேசினதை நான் ஏத்துக்கல, கண்டிப்பா ஏத்துக்கல.
ஏத்துக்கல?
ஒரு சமுதாயத்தையே கொச்சப்படுத்துறதுங்கிறது தப்பு. அங்க மீட்டிங் எதுக்கு வந்தோம்? பிராமணர்களை பத்தி பேசாதீங்க, கொச்சப்படுத்தாதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்கன்னு சொன்னதுக்கு தான் அந்த மீட்டிங். அந்த மீட்டிங்ல நின்னுக்கிட்டு தெலுங்கு சமுதாயத்தை கொச்சப்படுத்தினா அப்புறம் என்ன? What is the purpose? தெலுங்குக்காரங்களை எப்படிங்க நீங்க தப்பா பேசலாம்? நீங்க என்ன, அவங்க என்ன சொல்றாங்க, நான் ஹைதராபாத்ல போய் பொழப்பு தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஏன் அதை பத்தி கொச்சையா பேசணும்? உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு குடும்பத்தை தாக்கணும்னா தைரியம் இருந்தா அந்த பேரை சொல்லி தாக்கணும். அதை செய்யல. ஒட்டு மொத்தமா கஸ்தூரி தலைமறைவா இருக்காங்க, கஸ்தூரி மேல எஃப்ஐஆர், கஸ்தூரி மேல கேஸ், கஸ்தூரி இதை பேசினாங்க, கஸ்தூரி ஏன் வந்துச்சு? அவங்க பேசினதுனால தானே வந்துச்சு. தெலுங்கு கம்யூனிட்டி அட்டாக் பண்றதுக்கும் அந்த சப்ஜெக்ட்டுக்கும் என்ன கம்யூனி என்ன என்ன support? Where is the connect?
ஏன் கண்டிக்கல? இல்ல ma'am, Kasthuri பேசுனது தப்புன்றீங்க.
I myself am speaker. ஆமா,
கஸ்தூரி ஒரு மேடையில பேசுறாங்க, எல்லாரும் ஆர்ப்பரிக்கிறாங்க அந்த பேசும்போது. அப்படின்னா ஓகே, இந்த கூட்டம் கஸ்தூரி பேசுனதை ஏற்குது, கஸ்தூரி பேசுன அதே டோன்ல தான் இருக்காங்கன்னு தானே எடுத்துக்க முடியும்.
இல்ல அதுல நிறைய இல்ல இல்ல நான் நான் இல்ல இல்ல very very sorry, I'd like to differ. அன்னைக்கு நானும் அந்த மேடையில் தான் இருந்தேன். We were not happy. ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சியை பார்த்துக்கிறோம், என்ன பண்ணணும்னு தெரியல. ஏன்னா அஞ்சு நிமிஷத்துல முடிக்க வேண்டிய பொண்ணு இருபது நிமிஷம் பேசிக்கிட்டு இருக்கா, நிறுத்த மாட்டேங்கிறா.
தமிழங்கள் இனம்.
அவங்க முன்ஜாமீன் போடும்போது ஹைகோர்ட்ல வரைக்கும் கண்டிச்சுக்கிறாங்க அந்த பேச்சு வந்து தப்புன்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிக்க வேண்டிய ஒரு பேச்சு தான்.
பேச்சு ஏன் கண்டிக்கல? நீங்கெல்லாம் ஏன் கண்டிக்கல? மேம், உங்களுக்கு பிடிக்கல இல்ல மேம் அவங்க பேசின அந்த கருத்து, அது தப்பான கருத்து இல்ல, உங்களுக்கு எதிர்ப்பான கருத்து.
இல்லைங்க, எனக்கு பிடிக்கல. ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். எனக்கு பிடிக்காத எனக்கு பிடிக்காத நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல.
ஆமா மேம், எவ்வளவு விஷயங்களை நம்ம கண்டிக்கிறோம்,
இது இல்ல, வேங்கை வயல்ல ஒரு விஷயம் நடந்துச்சு, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை, இந்த மாதிரி பல விஷயங்களை நான் கண்டிச்சுட்டு தான் இருக்கேன். நான் கண்டிக்காமலாம் ஒன்றும் இல்லை. ஆனா இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா பெரிய விஷயம்.
கண்டிக்கிற அளவுக்கு பெரிய விஷயம் இல்லை இது.
நீங்க எங்க எல்லாரோட ரியாக்ஷன்ஸும் நீங்க பார்த்திருப்பீங்க வீடியோல, நாங்களும் உட்காந்துட்டு இருக்கிறது வருது. நிறைய பேருக்கு சுத்தமா அவங்க அந்த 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 பர்டிகுலர் விஷயம் பிடிக்கல.
புரியுது மேம், புரியுது. சப்ஜெக்டையே அது மாத்துது. இந்த அளவுக்கு வருத்தப்படுறோம்னா குறைந்தபட்சம் எஸ் புரியுது, அந்த நேரத்தில் மேடையில் இருந்தவங்களால எதுவும் பண்ண முடியல.
பிளேன் ஆல் டுகெதர். ஆமா, பண்ண முடியல.
முடிஞ்சதுக்கு அப்புறமாவது அதை கண்டிச்சிருக்கணும்ல.
I love the Telugu, I love the Telugu language, I love Telugu food. நான் போய் மாதவிலதாஜிக்கு கேம்பெயின் பண்ணிட்டு வந்தேன்.
ஓகே, ஒரு தெலுங்கு சமுதாயத்தையே இப்படி கொச்சப்படுத்துறது தப்பு ஒரு சமூகத்தை.
கண்டிப்பா தப்பு.
மேம், சமீபத்தில் ஒரு போராட்டத்தில் நீங்கள் பேசிய விஷயங்கள் வைரலாயிருந்துச்சு, எல்லாராலும் உற்று கவனிக்கப்பட்டிருந்துச்சு.
இங்க பேசின நிறைய பேர் ஆக்ரோஷமா ஆர்ப்பாட்டமெல்லாம் பேசினாங்க.
அதெல்லாம் சரியா மேம்?
அது அவங்க அவங்கள நீங்க கேட்கணும், எல்லாரையும் போய் இன்டர்வியூ எடுக்கணும்.
இல்லை மேம், நம்ம ஒரு மீட்டிங்ல ஒரே மேடையை பகிர்ந்துக்கிறோம், அதுல பேசிய விஷயங்களை எல்லாம் madhuvanthi ஏற்கிறாங்களான்னு கேட்கணும்ல.
நாங்க அதாவது இல்ல, சில விஷயங்கள் நான் ஏத்துக்கல தான்.
எதெல்லாம்
கண்டிப்பா கஸ்தூரி பேசினதை நான் ஏத்துக்கல, கண்டிப்பா ஏத்துக்கல.
ஏத்துக்கல? ம்
ஒரு சமுதாயத்தையே கொச்சப்படுத்துறதுங்கிறது தப்பு.
நான் அங்க மீட்டிங் எதுக்கு வந்தோம்? பிராமணர்களை பத்தி பேசாதீங்க, கொச்சப்படுத்தாதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்கன்னு சொன்னதுக்கு தான் அந்த மீட்டிங்கே. அந்த மீட்டிங்ல நின்றுக்கிட்டு தெலுங்கு சமுதாயத்தை கொச்சப்படுத்தினா அப்புறம் என்ன? What is the purpose? அந்த மீட்டிங்கோட பர்பஸே அது இல்லைங்களே.
ம்.
மீட்டிங்கோட பர்பஸ் என்ன? இப்போ நீங்க கேட்குறீங்க பர்பஸ்லயே லாஜிக் என்ன நீங்க கேட்குறீங்க. நான் சொல்றேன் இருக்கு லாஜிக், பர்பஸ் இருக்கு.
ம்.
I think this also has to be looked into. இதை இக்னோர் பண்ணக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய வாதம். அதுக்கு நான் எக்ஸாம்பிள் கொடுத்தது தான் அந்த ஹல்வா கிண்டின செரமனி பத்தி நான் சொன்னது.
ம், ம்.
ஏன்னா ராகுல் காந்தி வந்தது எதர்ச்சியா வந்த கான்டெக்ட்ல நம்ம பேசின விஷயம். ஆனா அந்த மீட்டிங் போட்ட பர்பஸ் என்ன? அந்த பர்பஸ்க்கும் கஸ்தூரி பேசினதுக்கும் சம்மந்தம் இருந்ததா?
ம்.
தெலுங்குக்காரங்களை எப்படிங்க நீங்க தப்பா பேசலாம்? தமிழ்நாட்டில் the second largest population Telugu community.
ம்.
I have so many, எனக்கு in fact entire Chiranjeevi family Padma சேஷாதிரியில் படித்த பசங்க தான். நான் சொல்லி கொடுத்துருக்கேன் ராம்சரனுக்கு. என் பையனே சாவித்ரி மாவுடைய கொள்ளு பேரன். I'm I'm just giving you connect you. அதாவது நீங்கள் அவாய்ட் பண்ண முடியாது தெலுங்கு தமிழ் கனெக்டை. மெட்ராஸாக இருந்தபோது ரெண்டு இண்டஸ்ட்ரி இங்கே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு, கரெக்டுங்களா?
சரி.
ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன, அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் ஹைதராபாத்தில் போய் பொழப்பு தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஏன் அதை பற்றி கொச்சையாக பேசணும்? உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு குடும்பத்தை தாக்கணும்னா தைரியம் இருந்தால் அந்த பேரை சொல்லி தாக்கணும்.
ம்.
அதை செய்யலை. ஒட்டு மொத்தமாக பேசினது that was not that அந்த மீட்டிங்கோட பர்பஸ் அது இல்லை. இன்ஃபேக்ட் அது நடந்ததுனால அந்த மீட்டிங்கோட பர்பஸே டிஃபீட் ஆயிடுச்சு என்னை பொறுத்த வரைக்கும்.
ம். கஸ்தூரி வந்து அந்த மீட்டிங்கோட பர்பஸையே சீர்குலைச்சிட்டாங்களா?
கண்டிப்பா, ஏன்னா டோட்டலா வேற மாதிரி டைவர்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
ம்.
யாராச்சும் இந்த மீட்டிங்கை பத்தி பாவம் அர்ஜுன் சம்பத் ஐயா கஷ்டப்பட்டு இத்தனை பேரை கூப்பிட்டு, இத்தனை சமுதாயத்திலேருந்து மக்களை கூப்பிட்டு, மற்ற ஜாதிகள்லேருந்து மக்களெல்லாம் கூப்பிட்டு, பிராமணர்களுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் வேணும்ன்ட்டு நடத்தி அத்தனை பிராமணர்கள் அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணி எல்லாம் நடந்தும் கடைசியில மீடியால என்ன வந்துட்டு இருக்கு இந்த செகண்ட் வரைக்கும்?
ம், ம். ம்.
கஸ்தூரி தலைமறைவா இருக்காங்க, கஸ்தூரி மேல எஃப்ஐஆர், கஸ்தூரி மேல கேஸு, கஸ்தூரி இதை பேசினாங்க, கஸ்தூரி ஏன் வந்துச்சு? அவங்க பேசினதுனால தானே வந்துச்சு.
ம்.
இப்போ நாங்க எல்லாரும் பேசினது அந்த மீட்டிங்க்கு தேவையான கருத்துக்களை தான் அவங்கவுங்க பாணியில அவங்கவுங்க கான்டெக்ஸ்ட்ல எது எங்களுக்கு முக்கியம்னு தோணுச்சோ நாங்களாம் எங்களுக்கெல்லாம் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் கொடுத்தாங்க டைம். அந்த மூணு நிமிஷத்துக்குள்ள நாங்கள் என்ன தெளிவுபடுத்தணும்னு ஆசைப்பட்டப்ப நீங்களே என் ஸ்பீச்சையும் பார்த்தீங்க.
ம்.
நான் சொன்னது என்னங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் மெயினாக I was talking about the social media trolling and ஏன் வெக்கப்படணும் சொல்லிக்க அப்படிங்கிறது என்னுடைய this my personal belief.
ம், ம். ம்.
You can agree to disagree with me, but I அதை பற்றி தான் நான் பேசினேன். அந்த மாதிரி ஒத்தொத்தர் இப்போ ஒரு சிவாச்சாரியார் வந்து கோயிலில் நடக்கிற சில அநியாயங்களை பற்றி பேசினார். ஒரு அந்த மாதிரி நான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். அந்த மாதிரி நிறைய பேர் அந்த சப்ஜெக்ட்டுக்கு சப்போர்ட்டிவான விஷயங்களை தான் பேசினோம். தெலுங்கு கம்யூனிட்டி அட்டாக் பண்ணுறதுக்கும் அந்த சப்ஜெக்ட்டுக்கும் என்ன கம்யூனி என்ன என்ன சப்போர்ட்டு?
Where is the connect?
ஏன் கண்டிக்கல?
எப்படி அந்த மீட்டிங்ல நான் எப்படி கண்டிக்க முடியும்? I am not the convener of the meeting இல்லைங்களா? I myself am a speaker.
இல்ல ma'am, Kasthuri பேசுனது தப்புன்றீங்க.
ஆமா
கஸ்தூரி ஒரு மேடையில பேசுறாங்க, குறைந்தபட்சம் அமைதியா இருந்திருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல. அந்த கூட்டம் மொத்தமும் ஆர்ப்பரிக்குது கஸ்தூரி அப்படி பேசும் பொழுது.
சார், அப்படி பார்த்தா
அப்ப அப்ப என்ன பொருள் கொள்ள முடியும் மேம்? நம்ம பார்க்குறோம் எல்லாரும் ஆர்ப்பரிக்கிறாங்க அந்த பேசும்போது. அப்படின்னா ஓகே, இந்த கூட்டம் கஸ்தூரி பேசுனதை ஏற்குது, கஸ்தூரி பேசுன அதே டோன்ல தான் இருக்காங்கன்னு தானே எடுத்துக்க முடியும்.
இல்லை, அதில் நிறைய இல்லை இல்லை நான் நான் இல்லை இல்லை very very sorry, I'd like to differ. அன்னைக்கு நானும் அந்த மேடையில் தான் இருந்தேன்.
ம்
நிறைய பேர் we were all squirming, we were not happy. ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சியை பார்த்துக்கிறோம், என்ன பண்ணணும்னு தெரியலை. ஏன்னா அஞ்சு நிமிஷத்தில் முடிக்க வேண்டிய பொண்ணு இருபது நிமிஷம் பேசிக்கிட்டு இருக்கா, நிறுத்த மாட்டேங்கிறா.
ம்
இதுதான் நடந்தது. நான் அங்கே இருந்தேன், ரைட் பிஹைண்ட் கஸ்தூரி நான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன்.
அதான் ஒரு கண்டிக்கணும்ல பல மேடைகள்.
எப்படி நம்ம எழுந்திரிச்சு
இப்ப இப்ப மேம் அர்ஜுன் சம்பத்தே கூட பல முறை அவருக்கு ஒவ்வாத கருத்துக்களை யாராவது சொல்றாங்கன்னா ஒரு உடனே ரியாக்ட் ஆகுறாருல. அப்ப இதே மாதிரி நம்ம இப்ப இது நமக்கு ஒவ்வாத கருத்தை ஒண்ணு கஸ்தூரி சொல்றாங்க, நாம ரியாக்ட் ஆகணும்ல.
இல்லைங்க, அங்கே அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, இல்லை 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 அங்கே இல்லைங்க, சைலண்ட்டாக வேடிக்கை யாரும் பார்க்கல.
அப்ப நம்ம சைலண்டா வேடிக்கை பாக்குறோம்னா அது
என்ன ஆயிடுச்சுன்னா சுச்சுவேஷன் அப்படி, it went beyond control. அவங்க பேசி முடிச்சப்புறமும் நிறைய பேர் பேச வேண்டியது இருந்தது. நான் அங்கே இருந்ததுனால நான் சொல்கிறேன், நிறைய பேர் பேச வேண்டியது இருந்தது. நிறைய வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. People were getting a little restless because time ஆயிட்டு இருந்தது, வெயில் வேற, நிறைய விஷயங்கள் ஓடிட்டு இருந்தது. அர்ஜுன் சம்பத் ஐயாக்கு வெளியில போலீஸ் ஒரு பக்கம், he had to go talk to them, பாதுகாப்பு விஷயங்கள் நிறைய. சி ஒரு மீட்டிங் நடத்தினா it's not easy, அதெல்லாமும் ஓடிட்டு இருந்தது. இந்த அம்மா பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருந்தது. இந்த அம்மா பேசின பல கருத்துகள், சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பேசினாங்க, நான் இல்லைன்னே சொல்லலை. அவங்க மொத்த ஸ்பீச்சும் இதுதான் பேசினாங்கன்னு நான் சொல்லலை.
புரியுது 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 எஸ்.
ஆனால் this one part of the speech became the most important talked about subject after that.
ம் ம் அதான் மேம், இப்போ சப்ஜெக்டையே அது மாத்துது. இந்த அளவுக்கு வருத்தப்படுறோம்னா அப்ப அதை கண்டிச்சு குறைந்தபட்சம் சரி அப்ப ஆர்ப்பரிச்சுட்டாங்க, வந்திருந்தவங்க எல்லாம் வந்து ஒரு மந்தை மனநிலையில ஆர்ப்பரிச்சுட்டாங்கன்னே வச்சுப்போம். மேடையில இருந்தவங்களும் அந்த நேரத்துல புரியுது, S புரியுது, அந்த நேரத்துல மேடையில் இருந்தவங்களால எதுவும் பண்ண முடியல.
மந்தையா யாரும் இல்லை, இது ஒரு that is a different plane altogether. ஆமா, பண்ண முடியல.
முடிஞ்சதுக்கு அப்புறமாவது அதை கண்டிச்சிருக்கணும்ல.
அது எனக்கு தெரியாது. மீட்டிங்கை நான் கன்வீன் பண்ணல. கஸ்தூரி பேசி முடிச்சு அடுத்த செகண்ட் நான் கிளம்பிட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்தது, அங்கே என்ன சம்பவங்கள் நடந்தது,
ஹைகோர்ட் வரைக்கும் அவங்க முன்ஜாமீன் போடும்போது ஹைகோர்ட்ல வரைக்கும் கண்டிச்சுக்கிறாங்க, அந்த பேச்சு வந்து தப்புன்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிக்க வேண்டிய ஒரு பேச்சு தான்.
பேச்சு ஏன் கண்டிக்கல? நீங்கெல்லாம் ஏன் கண்டிக்கல? அந்த மேடையில் இருந்தவங்க எல்லாம் ஏன் கண்டிக்கல?
மேடையில இருந்தவங்க இல்ல இல்ல to be very honest with you, மேடையில இருந்தவங்க யாருமே we were not supporting what she was saying, especially this part.
அந்த
யாருமே நான் நீங்க எங்க எல்லாரோட ரியாக்ஷன்ஸும் நீங்க பார்த்துருப்பீங்க வீடியோல, நாங்களும் உட்காந்துட்டு இருக்கிறது வருது, லைவா யூடியூப் எடுத்து பார்த்தீங்கன்னா வருது.
ஆமா மேம், எஸ் எஸ்
நிறைய பேருக்கு சுத்தமா அவங்க அந்த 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 பர்டிகுலர் விஷயம் பிடிக்கல.
புரியுது மேம், புரியுது. ம்
கண்டிக்க வேண்டியதுங்கிறது யார் இதை ஆர்கனைஸ் பண்ணாங்களோ அவர் அதை ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம்.
கண்டிக்கணும். ம்.
அவர் எப்படி அதை ஹேண்டில் பண்றாருன்னு சத்தியமா எனக்கு தெரியாது.
Right ma'am.
அதுக்கப்புறமா
தனி நபராவது கண்டிச்சிருக்கலாம்ல.
அதை தான் சொல்றேன், அவர் எப்படி ஹேண்டில் பண்ணாருன்னு தெரியாது.
அவரை விட்டுருங்க, அவரை விட்டுருங்க, ஆர்கனைஸ்டா பண்ணவங்க அவங்களையெல்லாம் விட்டுருங்க. அந்த அந்த கூட்டமைப்பு என்ன பண்ணுது அதெல்லாம் ஓகே. பிராமணர் சங்கம் கண்டிச்சதா இல்லையா? ஓகே, அவங்க கண்டிக்கல, புரிஞ்சிருச்சு. நீங்களாவது கண்டிச்சிருக்கலாம்ல மேம்?
நான் இப்ப சொல்லிட்டு தானே இருக்கேன்.
இப்ப சொல்றீங்க, கேட்கும் போது சொல்றீங்க, ஏன் நீங்க இதை கண்டிக்கலைன்னு கேட்கிறேன்
ஆமா, ஏன்னா இதை இன்னும் பெருசுப்படுத்தி ஊதி பெருசுப்படுத்தி திருப்பி திருப்பி What happens.
மேம். உங்களுக்கு பிடிக்கல இல்ல மேம் அவங்க பேசின அந்த கருத்து, அது தப்பான கருத்து இல்ல, உங்களுக்கு எதிர்ப்பான கருத்து.
இல்லைங்க, எனக்கு பிடிக்கல. ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் எனக்கு பிடிக்காத எனக்கு பிடிக்காத நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல.
ஆமா மேம்.
எல்லாத்தையும் நான் உட்காந்து கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறது என்னோட வேலை கிடையாது, நான் பண்றது இல்லை.
இல்ல மேம், எவ்வளவு விஷயங்களை நம்ம கண்டிக்கிறோம் நம்ம.
சம்திங் வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ வேங்கை வயல்ல ஒரு விஷயம் நடந்துச்சு, இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்துச்சு, இந்த மாதிரி பல விஷயங்களை நான் கண்டிச்சுட்டு தான் இருக்கேன்.
ம் ம் ம்
நான் கண்டிக்காமலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா
கண்டிக்கிற அளவுக்கு பெரிய விஷயம் இல்லை இது.
பெரிய விஷயமும் இல்லை, இது ரொம்ப ஓவரா வந்து திசையே திருப்பி அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு
அதான் மேம், அவ்வளவு பெரிய விஷயம் ஆயிடுச்சு. திசையே நீங்க ஒரு நோக்கத்துக்காக பேசுனீங்க
very disgust very disgusting. I agree I agree very disgusting point தான். எனக்கு அது பிடிக்கல தான். நான் ஐயோ எல் எப்போ யூடியூப்பை திறந்தாலும் இதை பற்றியே பேச்சு ஓடிட்டு இருந்தது.
பாருங்க, அவ்வளவு பெரிய விஷயம் ஆயிடுச்சு.
கண்டிப்பா டூ மச் ஆஃப் சென்சேஷனலிசம், அதனால நான் விட்டுட்டேன்.
ஏன் கண்டிக்கல? குறைந்தபட்சம் நமக்கு ஒரு ஒரு உறுத்தி, நம்மளும் அங்க மேடையில ஷேர் பண்ணிட்டோமே இது தப்பு, ஒரு பதிவாகுது.
அந்த மேடை நல்ல வேளை நல்ல வேளை நான் வந்து அவளுக்கு முன்னாடி பேசி முடிச்சிட்டேன்.
ம் ம்
Honest to God, I'm glad I finished my speech. ஏன்னா அதுக்கப்புறம் நான் பேசியிருப்பேனான்னு எனக்கு டவுட்டு தான். ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய பேர் பேச வேண்டியவங்க பேசினாங்களான்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் எழுந்து போயிட்டாங்க, நானும் நான் உட்பட.
ம்
அதுதான் நாங்கள் செஞ்சோம். நிறைய பேர் அதை செஞ்சோம், நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் எழுந்து போயிட்டாங்க.
ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு மேம். இந்த பத்து நாள்ல குறைந்தபட்சம் ஒரு பதிவாவது போட்டு, இல்ல ஒரு இல்ல யூடியூப்ல நீங்களே கூட பேசி கண்டிச்சு.
நான் இல்லை இல்லை நான் இல்லை இல்லை நான் பதிவு போட்டேன், பதிவு நான் போட்டேன். யூடியூப் வீடியோவா பண்ணி இதுக்கு இன்னும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து இதை இன்னும் கொஞ்சம் சென்சேஷனல் ஆக்கி கஸ்தூரி மூலியமா நான் டிஆர்பி கெயின் பண்ணணும்னு எனக்கு தேவையில்லை.
டிஆர்பிக்கு இல்ல மேம், நம் இப்ப நிறைய பேர் பண்ணட்டும் மேம்.
நிறைய பேர் அதை தாங்க பண்ணாங்க ஒரு பத்து நாளா, அதுதான் நடந்துட்டு இருந்தது.
நம்ம நம்மளுடைய கருத்துக்களை தானே சொல்றோம். நம்ம இதை கண்டிக்கணும், இதை வந்து கவனத்துக்கு கொண்டு போகணுன்றதுக்காக நம்ம பயன்படுத்துறோம்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. சி இன்ஃபேக்ட் இன்ஃபேக்ட் பிஜேபிலேருந்தே நிறைய பேர் இதை கண்டிக்கும் போது அந்த ட்வீட்டெல்லாம் எடுத்து நான் ஆமோதிச்சு தான் நான் ரீட்வீட் பண்ணேன். அமர் பிரசாத் ரெட்டி கண்டிச்சாரு, சுதாகர் ரெட்டிஜி கண்டிச்சாரு, நிறைய பேர் கண்டிச்சாங்க. ஏன்னா தெலுங்கு கம்யூனிட்டியை பற்றி அந்த மாதிரி குறைவா தற்குறைவா பேசுறது தப்பு. அதுக்கப்புறம் அவங்க மன்னிப்பு கேட்டாங்க கஸ்தூரி.
ம் ம்
அந்த மன்னிப்பு லெட்டரையும் அவங்க வந்து she published it on social media.
ம் எஸ்
Immediately Amar Prasad Reddy ஒரு ட்வீட் போட்டாரு, I accept the அப்பாலஜின்ட்டு.
ம்
அத்தோட நான் அந்த சப்ஜெக்ட்லேருந்து வெளியே வந்தாச்சு. Somebody says sorry, you have to learn to accept the sorry also. But சொன்ன பாயிண்ட் வந்து சாரி மட்டும் கேட்டுட்டு விடுற அளவுக்கு இருந்த பாயிண்ட் இல்லைங்கிறதுல எனக்கு எந்த விதமான டவுட்டும் கிடையாது.
ம் Okay okay.
It's wrong, what's wrong is wrong.
ம்
இப்போ நான் வந்து அமரன் படத்துல நீங்க ஏன் முகுந்த் வரதராஜனை பிராமணரா, அவர் பிராமணருங்கிறத சொல்லக்கூட ஏன் இல்லை, அது தப்புன்னு நான் சொல்றேன்னா இதுவும் தப்புன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம் ம்
நான் பாகுபாடு பார்க்க மாட்டேன்.
ம் ம்
நான் ஃபேவரட்டிசம் பண்ண மாட்டேன், நான் கன்வீனியன்ஸ் ஓரியன்ட் பாலிடிக்ஸ் நான் பண்ண மாட்டேன். இதை மட்டும்தான் நான் கேட்டேன் அன்னைக்குமே. என் வீடியோலையும் நான் அதை தான் நான் கேட்டேன்.
இப்போ அவங்க பேசுனது தப்புன்றோம், கண்டிக்கலைங்கிறது ஒருவேளை வருத்தப்பட்டோமா இந்த பத்து நாள்ல?
கண்டிப்பாக வருத்தப்பட்டேன். I was very disturbed about it because ஏன்னா சொல்கிறேனே, my son is Savitri's great grandson. I have friends across the Telugu industry. I have friends amongst Telugu people. So many Telugu people have studied along with me. Allu Aravind first son Allu Venkatesh N classmate எல்கேஜிலேருந்து twelfth வரைக்கும். I love the Telugu, I love the Telugu language, I love Telugu food. நான் போய் மாதவிலதாஜிக்கு கேம்பெயின் பண்ணிட்டு வந்தேன்.
ஓகே, ஒரு தெலுங்கு சமுதாயத்தையே இப்படி கொச்சப்படுத்துறது தப்பு.
கண்டிப்பாக தப்பு.
ஒரு சமூகத்தை,
எந்த சமூகத்தை
அவங்க குறிப்பிட்டது தெலுங்கு மன்னர்களோட அந்தப்புற சேவைக்கு ஒரு சமூகம் வந்தது அப்படின்னு தான் சொல்லி சொல்றாங்க. இப்படி ஒரு சமூகத்தை, ஓகே, ஒரு குடும்பத்தை சொல்றதுன்னா தைரியமா இருந்தா சொல்லுங்க.
அதுவும் தப்பு, அதுவும் தப்பு. நீ குடும்பத்தை சொல்ற விதம்னு ஒன்று இருக்கு.
ம்
நான் எப்போதுமே நான் என்னோட வீடியோஸ் எல்லாத்துலேயுமே சொல்றது தம்பி, நான் ரொம்ப அதில் நான் ரொம்ப ஸ்ட்ராங். ஐடியாலஜிக்கலாக கொள்கை ரீதியாக என்ன வேணாலும் பேசுங்க, பதில் கொடுக்க முடிஞ்சா நான் கொடுக்குறேன்.
ம்
என் பதில் இப்போ நான் என்ன சொன்னேன், we agree to disagree.
ம் ம்
உங்களுக்கு அந்த மீட்டிங்கில் லாஜிக் இல்லைன்னு ஃபீல் பண்ணீங்க, எனக்கு நிறைய லாஜிக் இருக்கு.
நான் ஃபீல் பண்ணல மேம், நான் கேட்டேன் என்ன லாஜிக்னு.
ஏய் அதை கேட்டது ஃபீல் பண்ணதுனால தானே அதை சொல்லிட்டீங்க. எனக்கு லாஜிக் இருக்குன்னு நான் சொன்னேன்.
ம் ம் Okay.
Let's agree to disagree.
ம் ம்
அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிட்டோம். பிலோ the belt ஒருத்தங்களை அட்டாக் பண்ணுறது, பர்சனலை இழுக்கிறது, இது எனக்கு நான் செய்யாத ஒரு விஷயம்.
ம் ம்
என்னை எல்லாரும் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
They attack me below the belt. First attack at my community, second attack at my family, third attack at my ideology. Third தான் ஐடியாலஜி.
ம்
ஃபஸ்ட்டு கம்யூனிட்டி தான் வரும், அப்புறம் என் குடும்பம். You have every right to enter my drawing room. You don't have rights to come into my bedroom.
ம்
I don't agree there. அது நானும் அப்படி தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ ஒரு குடும்பத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீங்கன்னா அந்த குடும்பத்தோட கொள்கைகள் உங்களுக்கு பிடிக்கலையா, அந்த குடும்பம் செய்கிற சில வேலைகள் அரசாங்கத்தில் உங்களுக்கு பிடிக்கலையா, கேள்வி கேளுங்க. குடும்பத்தையே கொச்சப்படுத்தி இன்னி வரைக்கும் அதை நான் பண்ணதில்லை. இப்போ நான் என்றைக்குமே வந்து திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்குறேன்னா கொள்கை ரீதியாக தான் கேட்பேன்.
ம்
அவங்களுடைய பர்சனல் லைஃபுக்குள்ளே போகிறதோ, இல்லை அவங்களுடைய அவங்களுடைய ஜாதியை போய் நோண்டுறதோ, இல்லை அவங்களுடைய மதத்தை போய் கேள்வி கேள்வி கேட்குறதோ, I don't like to do that.
ம் ம்.
அதை அவங்க பண்ணாங்க. Which is why on all accounts that speech, that part of that speech, not in good taste.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
Welcome you all to FIBA Asia Cup qualifiers men, November twenty-second and twenty-fifth at Nehru Indoor Stadium, Chennai. Entry free.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.